உங்களுக்கு என்னென்ன வயசாகுது?
எழுபத்தஞ்சு வயசாகுதுங்கய்யா.
ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசுல இன்னும் உழைச்சிட்டு இருக்கீங்க.
என்ன பண்றது, நானே என் மனைவி மட்டும்தான். நான் உழைச்சாதான் ரெண்டு பேருக்கும் சோறு.
ஓ,
தம்பி, ஒரு ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஓகேங்க. என்னண்ணா இவ்வளோ மாத்திரை?
என் பொண்டாட்டிக்கு சாப்பாடே இந்த மாத்திரை தான் தம்பி.
நீங்க சம்பாதிக்கிறது பூரா இதுக்கே செலவாயிரும் போல இருக்கே.
மூணு வேளை மாத்திரை வாங்குறதுக்கு ரெண்டு வேளை பட்டினி கிடந்து உழைக்க வேண்டியது இருக்கு தம்பி.
ஐயோ.
ஆனா இப்ப அப்படி இல்லை. அதுக்கு காரணம் இந்த மருந்து கடை தான். வெளியில ஆயிரம் ஐநூறுக்கு விற்கிறத இங்க ஐம்பது நூறுக்கே விற்கிறாங்க. குழந்தை இல்லைங்கிறதுனால நாங்க அனாதை இல்லைங்க, நாங்களும் மோடியோட குடும்பம் தான்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அற்புதமான இந்த பங்களம் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு எல்லாம் எங்களுடைய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆண்டு வருகின்ற எல்லா நாட்களும் கூட உங்களுக்கு சிறப்பாக அமையட்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, மிக முக்கியமான ஒரு நேரத்துல இன்னும் நான்கு நாட்கள்ல இந்தியாவினுடைய முதல் கட்டமாக நம்முடைய தமிழகத்திலிருந்து நம்முடைய தேர்தல் ஆரம்பிக்க இருக்கிறது. அடுத்த ஏழு கட்டத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ஜூன் ஒன்றாம் தேதி வரை தொண்ணூத்தி எட்டு கோடி இந்தியர்கள் நாம் வாக்களிக்க இருக்கின்றோம். தொண்ணூத்தி எட்டு கோடி இந்தியர்களும் கூட ஒரு விஷயத்திற்காக வாக்களிக்க இருக்கின்றோம். யார் நம்முடைய பிரதமராக வர வேண்டும் என்பதற்காக. எந்த மனிதன் இந்த நாட்டை வழிநடத்துவதற்கு தலை சரியாக இருக்கின்றார், அடுத்த ஐந்தாண்டு காலம் இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்துல நாம் ஆறு கோடி பேர் ஓட்டு போட போறோம். நம்ம எல்லோருக்கும் கூட தெரியும், பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய narendra modi அவர்களுக்கு மறுபடியும் ஐந்து ஆண்டுகள் கொடுக்க வேண்டும். தமிழகத்தில் அதே நேரத்தில் ஒரு அரசியல் மாற்றத்திற்கு வித்திட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மோடி அவர்களை இன்னும் பலமாக நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி அமர வைக்க வேண்டும் என்பதிலே தெல்ல தெளிவாக இருக்கின்றோம். இந்த மூன்று விஷயம் குறிப்பாக நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில ஒரு தனி அரசியல் எழுச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சகோதரிகள், இளைஞர்கள், தாய்மார்கள் எல்லோரும் வீதியில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அரசியல் எழுச்சி இப்ப இல்லை என்றால் எப்பொழுதும் இல்லை என்பதில் தெளிவாக இருக்கின்றோம். இந்த முறை அதை நடத்தி காட்ட வேண்டும் என்று உறுதி கொண்டிருக்கின்றோம் அன்பு சகோதர சகோதரிகள். அதனால்தான் உங்கள் முன்னால் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், எப்பொழுது மோடி இந்தியாவிற்கு தேவைப்பட்டாரோ இல்லையோ, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு மோடி தேவைப்படுகின்றார். ஐயா நீங்க பாருங்க, அம்மா நீங்க பாருங்க, ஒரு பத்து செம்பரியாட்டை வாங்கி ஒன்னா வெட்டுருங்க.
அந்த பத்து செம்பரியாட்டை நாலு நாள்ல பாத்தீங்கன்னா அந்த செம்பரியாடு கூட்டமே தன்னுடைய தலைவனை தேடிக்கொள்ளும். அந்த பத்து ஆட்டுக்குள்ள யாரோ ஒரு ஆடு இருக்கும், அந்த ஆடு முன்னாடி போகும், எல்லா ஆடு பின்னாடி வரும். அந்த ஆடு வேலியை முட்டு குறும்பெல்லாம் பண்ணி எல்லா ஆடு பின்னாடி போயிட்டு இருக்கிறது. ஒரு செம்பரியாடு கூட தன்னுடைய தலைவனை தேடி கண்டுபிடித்துக் கொள்ளும் ஒரு பத்து நாட்கள்ல. ஆனா இந்திய கூட்டணியில யார் தலைவன் என்று நான் கேட்கின்றேன். இது பிரதம மந்திரி யார் என்பதற்காக நாம் வாக்களிக்கக்கூடிய தேர்தல். அவர்களுக்கு பிரதம மந்திரி வேட்பாளர் யார்? ரெண்டாயிரத்தி நான்கு இதே மாதிரி தாங்க ஆச்சு. எல்லாம் ஓட்டு போட்டாச்சு, ஓட்டு பெட்டி எண்ணியாச்சு, ரிசல்ட் வந்தாச்சு. ஆனா பிரதம மந்திரி யாருன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி நாலு ஒரு பத்து நாள் கழிச்சு என்ன ஒன்னா வந்தாங்க, இவரு தாங்க பிரதம மந்திரி அப்படின்னா. இதே போல அன்னைக்கு ஃபரூக் அப்துல்லா, அன்னைக்கு இதே குரூப் தாங்க நின்று இந்த பத்து பேர் தங்களுக்கு யார் அனுகூலமாக இருப்பார்கள், யாரை சும்மா தங்களுடைய குழந்தைகள் நன்றாக இருக்கு இன்னைக்கு முடிவெடுத்திருக்கிறார். அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு வீடே இல்லாத ஒரு மனிதர் மோடி பாருங்க, நேற்று தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு, என்னுடைய அன்பு ஏழை சகோதரிகளுக்கு நான் பத்து ஆண்டுகள்ல நான்கு கோடி மோடி வீடு கட்டி கொடுத்திருக்கின்றேன், அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல மூன்று கோடி மோடி வீடு கட்டி கொடுப்பேன்னு சொல்றார். இது யாருக்கு இருந்து வருதுன்னா அவருக்குன்னு சொந்த வீடு இல்லைதான் ஆச்சரியம். அவருக்குன்னு சொந்த வீடு கிடையாது. மோடி அவர்களுக்கு ஒரு குடிசை வீடு கிடையாது, அவருடைய பேரில் ஒரு பட்டா நிலம் கிடையாது. அந்த மனிதன் இன்றைக்கு உறுதி பூண்டு சொல்லுகின்றார், நான்கு கோடி மோடி வீடு கட்டி கொடுத்திருக்கின்றோம், இன்னும் மூன்று கோடி கட்டி கொடுக்க வேண்டும், மக்கள் வீடு இல்லாமல். அவர் இந்த தலைவனுக்கும் இந்த தலைவனுக்கும் மிச்சம் இருக்கக்கூடிய தலைவனுக்கும் வித்தியாசத்தை பாருங்க. தன்னுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கூட்டம் ஒரு பக்கம், தன்னை முழுமையாக அர்ப்பணித்து நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் ஒரு பக்கம். அன்பு சகோதர சகோதரர்களே, இந்த வரலாற்று சிறப்புமிக்க வாய்ப்பை நீங்க விட்டுறக்கூடாது. திரும்ப இந்த வாய்ப்பு கிடைக்காது. மோடி என்கின்ற மனிதன் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய தவ புருஷன். முழுமையாக இந்த முறை மோடி அவர்களை பயன்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி annamalai நின்று கொண்டிருக்கின்றார். மேலே மோடி அவர்கள் வரும்பொழுது மோடியை பயன்படுத்தி கீழே கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய பிரச்சனையெல்லாம் தீர்க்க வேண்டும். குறிப்பாக இந்த பகுதியினுடைய விசைத்தறி பிரச்சனைக்கு, கைத்தறி பிரச்சனைக்கெல்லாம் நான் உங்களிடம் கேட்டிருப்பது ஐநூறு நாட்கள் வாக்குறுதி கொடுத்தாச்சு ஐயா. நூறு நூறு வாக்குறுதிகள், ஐநூறு நாட்கள். சோமனூரில் ஜவுளி பூங்கா, விசைத்தறி யாரெல்லாம் வைத்திருக்கின்றோமோ மறுபடியும் மத்திய அரசினுடைய பவர் டெக்ஸ் திட்டத்தை மாற்றி கொண்டு வந்து எழுபத்தி ஐந்து சதவீத மானியத்தோடு சோலார் மின் தகடுகள், நூல் வங்கி அமைத்து அதன் மூலமாக நூலினுடைய விலையை கட்டுக்கொண்டு வருதல், இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாருங்க, நம்முடைய விவசாய பெருமக்களுக்காக ஆனைமலை நல்லாறு திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றி காட்டுகின்றோம் என்று உறுதி பூண்டிருக்கின்றோம். எட்டரை டிஎம்சி தண்ணி வருங்க, அதை செஞ்சு காட்டும். அதே மாதிரி நூறு நாள் வேலை வாய்ப்பு அன்பு சகோதரிகள் இருக்கிறாங்க.
நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது ஒரு நாளைக்கு நூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் சம்பளம் இருந்துச்சு. போன வாரம் இருநூத்தி எண்பத்தி நாலு இருந்துச்சு. மோடி ஐயா இன்னைக்கு முன்னூத்தி பத்தொன்பதாக உயர்த்தி இருக்கின்றார். சோ நூறு நாள் வேலை வாய்ப்பை பொறுத்தவரை நம் சம்பளத்தை உயர்த்தி கொண்டே இருக்கின்றோம். அறுபதாயிரம் கோடி ரூபாய் இதுவரை தமிழகத்துல சம்பளத்துக்கு மட்டுமே செலவு பண்ணியிருக்கிறோம். அதனால நீங்க எந்த கோணத்தில் பார்த்தாலும் கூட நாம் வாக்களிப்பதற்கு சரியான ஒரு கட்சி, சரியான ஒரு அரசுனா அது தேசிய ஜனநாயக கூட்டணி, அது பாரதிய ஜனதா கட்சி. நம்ம கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில். அது அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களிடம் மறுபடியும் இந்த வேண்டுகோளை வைக்கின்றது. மிக முக்கியமான வாக்கு உங்களுக்கு. அதனால் நல்ல தலைவன், திடமான தலைவன், வலிமையான தலைவனுக்கு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். அதே நேரத்துல இந்த பகுதியில் நிறைய இஸ்லாமிய சொந்தங்கள் இருக்கிறாங்க. திமுக காரங்க ஒண்ணுமே இல்லைங்க, அப்படியே மைக் எடுத்துட்டு வந்துருவாங்க. இஸ்லாமியர்களே பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு எதிரின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. யாராவது ஒரு இஸ்லாமிய சகோதரர் அவங்களை நிறுத்தி, அண்ணே சரி நீங்க சொல்றீங்க, நான் ஒரு இஸ்லாமியர், உங்களுக்கு ரெண்டு கேள்வி கேட்கறேங்க, ஒரு திமுக காரன் நிறுத்தி எப்படி என்ன பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமிக்கு எதிரான்னு சொல்றீங்கன்னு கேளுங்க. அதாவது நம்முடைய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் இந்திய குடியரசுத் தலைவராக நியமிப்பதற்கு ஒரு முதல் வாய்ப்பு கிடைத்த பொழுது நாம் நியமனம் செய்தது ஒரு இஸ்லாமியர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள். அதை எதிர்த்தது யாருன்னு நல்லா யோசிச்சு பாருங்க. இரண்டாவது முறை ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று யோசித்த பொழுது முதன் முதலாக அதை எதிர்த்தவரே இன்னைக்கு திமுகவினுடைய முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய கலைஞர் கருணாநிதி அவர்கள். எல்லாம் கேட்டாங்க, ஏங்க ஏன் எதிர்க்கிறீங்க? அதுக்கு ஒரு சொன்னார், கலாம் என்றால் கலகம் செய்வார்கள், கலகம் என்கின்ற பொருள் என்று. இதான் அவங்க இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாத்த லட்சணம். இன்னைக்கு மோடி அவர்களுக்கு பத்தொன்பது விருதுகள் கிடைச்சிருக்குதுங்க. அதாவது உலக நாடுகளுடைய உயரிய விருது, அந்தந்த நாட்டினுடைய டாப் விருது கொடுத்திருக்கிறாங்க. பத்தொன்பது விருதுகள்ல எத்தனை இஸ்லாமிய சொந்தங்களுக்கு தெரியும்? ஏழு விருதுகள் இஸ்லாமிய நாடுகளுடைய உயரிய விருதுகள் எத்தனை பேருக்கு தெரியும்? இஸ்லாமிய நாடுகள்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு மோடியே அந்த நாட்டினுடைய உயரிய விருது கொடுத்து கௌரவம் சொல்லிட்டு இருக்கிறான். ஆனா ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் போனாங்கன்னா அந்த இஸ்லாமிய நாட்டினுடைய ஒட்டாய கொட்டாயில வெளியே கூட விட மாட்டாங்க. இவங்க இஸ்லாமிய பாதுகாக்கிறாங்களா? இப்படிதான் இருக்கிறாங்க. அதனால அன்பு இஸ்லாமிய சொந்தங்களே, நீங்களும் பாதுகாப்பாக நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்குமான கட்சி, உங்களுக்குமான கூட்டணி, அது மோடி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. வெறும் வாயில் அப்படியே பேசிட்டு மைக்கிறது பேசிட்டு போயிடுவாங்க. இவ்வளவு விஷயம் நான் பேசுறேங்க ஐயா, இஸ்லாமியர்லாம் என்ன, நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், அவர்களுக்காகத்தாலே முகத்திலே ஒரு புன்சிரிப்பு வரும்.